வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது பேரின்ப நிலை. நமது பெரியோர்கள் நமக்கு எத்தனையோ நல்ல விஷயங்களை சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதில் பேரின்ப நிலையை அடைவது எப்படி என்பதை பற்றியும் சொல்லியிருக்கிறார்கள். அதை பற்றி பார்ப்போமா? தக்காளி விதை துக்கினி அளவு போல் சிறியதாக இருக்கும். அதை மண்ணிலே விதைத்து நீர் பாய்ச்சிக் கொண்டே இருந்தோமானால் அது செடியாக வளர்ந்து பூத்து குலை குலையாக காய்க்கத் தொடங்கிவிடும். காயும் பூவும் செடியும் அந்த சின்னஞ்சிறிய வித்துக்குள்ளிருந்தா வந்தது. மண்ணுக்குள் இருக்கும் உப்பையும் நீரையும் தக்காளி செடியின் வேர் இழுத்து கொள்கிறது. ஆகாயத்திலிருந்து சில வாயுக்களை செடியின் இலைகள் வாங்கி உட்கொள்கின்றன. இந்த பரிவர்த்தனையால் தக்காளிக்கு லாபம், அது பருத்து பெருகுகின்றது. ஜடப்பொருள்களுக்கும் லாபம், அவை உயிர் பெற்று மேல்நிலையை அடைகின்றது. முன்னம் உயிரற்று இருந்த கல்லும் மண்ணும் காற்றும் நீரும் இப்போது தக்காளியோடு இரண்டர கலந்து தக்காளியாகவே மாறிவிட்டது. இப்படியாக ஜடப்பொருள்களுக்கு தீட்சை கொடுத்து கை தூக்கி விடுகின்றது அந்த தக்காளி. இந்த விந்தையை பார்த்தார் ஒரு ஞானி. உயிரற்ற தண்ணீரும் காற்றும் உயிருள்ள தக்காளி விதையை பார்த்து, எங்களையும் உன்னோடு சேர்த்துக்கொள், எங்களுக்கும் உயிர் பிச்சை கொடு என்று கேட்பது போல் தோன்றின. ஊனுக்குள்ளே, அதாவது ஜட பொருட்களுக்குள்ளே உயிரை நாடும் ஆசையையும் முனைப்பையும் வைத்தவன் யார்? இறைவனேதான். அந்த ஆசைக்குள்ளே இறைவனல்லவா இருந்து இயங்குகின்றான் என்று கண்டுகொண்டார் அந்த ஞானி. இந்த முடிவுக்கு வந்த ஞானி இறைவனை பார்த்து பாடுகின்றார். ஊன் தேடும் உயிரேயோ என்கிறார். மற்றொரு காட்சி ஞானியின் இதயத்திலே உருவாகின்றது. டைஃபாய்டு காய்ச்சலிலே 21 நாள் கஷ்டப்பட்ட நோயாளி ஒருவன், செத்து பிழைத்தவன். அவனுக்கு மறுபடியும் 3 வாரம் காய்ச்சல் அடிக்கிறது. உருக்குலைந்து பாயோடு பாயாய் தோளுமாய் கிடக்கின்றான். கண் பஞ்சடைந்து விட்டது. உற்றார் உறவினரை கூட இனம் கண்டு கொள்ள முடியவில்லை. இசை நுணுக்கங்களை ஆய்ந்து அனுபவித்த அவனுடைய காது அடைத்து கொண்டு செவிடாகிவிட்டது. மற்ற இந்திரியங்களும் அப்படி அப்படியே ஆகிவிட்டது.
இந்த நிலையில் இருக்கும் நோயாளிக்கு தக்காளி சூப்பை மருத்துவர்கள் கொடுக்கிறார்கள். கால் கரண்டி அரை கரண்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய உடல் தேறி வருகின்றது. 10 நாட்களில் நண்பர்களை இனம் கொண்டு கொள்ள தொடங்குகின்றான். வாருங்கள் என்று உணர்வோடு வரவேற்கிறான். சங்கராபரண ராகத்தை கேட்டு ஷபாஸ் என்கிறான். என்ன விந்தை இது! அன்று உயிர் மாத்திரம் ஓடிக்கொண்டிருந்த அவனுடைய உடம்புக்குள்ளே இன்று உணர்வு எப்படி வந்து தொத்திக் கொண்டது? யோசனை செய்து பார்க்கிறார் ஞானி. தக்காளி சூப் அந்த மனித தத்துவத்தோடு கலந்து கண்ணுக்கு ஒளியும் காதுக்கு ஒளியும் மனசுக்கு உணர்வையும் கொடுத்து விட்டது. அப்படியானால் உணர்வற்ற தக்காளி உணர்வு பெற்றுவிட்டது என்றுதானே சொல்ல வேண்டும். எப்படி கல்லும் மண்ணும் நீரும் காற்றும் தக்காளியை அண்டி உயிர் பிச்சை பெற்றனவோ அப்படியே தக்காளியும் மனிதனை நோக்கி தவமிருந்து உணர்வு பிச்சையை பெற்றுவிட்டது போலும். உயிர் மாத்திரமுள்ள தக்காளி இப்போது உணர்வு பெற்று சங்கராபரணத்தை அனுபவிக்க கற்றுக்கொண்டது. அதற்கு உணர்வு தேட்டத்தை கொடுத்தவன் யார்? அந்த இறைவனேதான். இப்பொழுது தெரிந்துவிட்டது ஞானிக்கு அந்த தேட்டத்துக்குள் இறைவன் இருக்கிறான் என்று. மகிழ்ந்து பாடுகின்றார். ஊன் தேடும் உயிரேயோ, உயிர் தேடும் உணர்வேயோ. ஊன் உயிரை தேடி பெற்ற பிறகும் உயிர் உணர்வை தேடி பெற்ற பிறகும் தேட்டம் விட்டபாடாக இல்லை. மண் தக்காளியாகி தக்காளி மனிதனான பிறகும் மனிதன் அதிமனிதனாக விரும்புகிறான். உணர்வை தீட்டி தீட்டி அண்டத்தையும் பிண்டத்தையும் ஆராய்ச்சி செய்கிறான். கலைகளை ஆய்கிறான். ஞான நூல்களை மறைப்பொருட்களை தேடி அலைகிறான். உணர்விலே தெளிவு பெற்ற மக்களை வானவர்கள் என்று அழைத்தார்கள் நம் முன்னோர்கள். மறைந்துவிட்ட உண்மைகளை உணர்வு என்னும் பாதாள கரண்டி போட்டு துளாவுகிறார்களே, அவர்களுடைய தேட்டத்தில்தான் இறைவன் குடியிருக்கின்றான். வான் தேடும் மறையோயோ என்று பாடுகிறார். ஆனால் அந்த மறைகளோ செம்பொருளாகிய இறைவனை தேடி தேடி அலைகின்றன. அவ்வாறு தேடச் செய்தவனும் இறைவனே. மறை தேடும் பொருளேயோ என்று முடிக்கிறார். இப்படியாக ஞானியின் காட்சியிலே ஒரு முடிவற்ற ஓட்டப்பந்தயம், தேட்டப்பந்தயம் நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த பந்தயத்திலே பேரண்டமே கலந்து கொள்கின்றது. ஏன், இறைவனும் கலந்து கொள்கிறான். கள்ளனை பிடி பிடி என்று கத்திக்கொண்டு ஓடுகிறது மக்கள் கூட்டம். அந்த கூட்டத்தின் நடுமத்தியில் இருந்து கொண்டு விடாதே பிடி என்று கள்ளனும் கத்திக்கொண்டு ஓடுகிறான். இதையும் பார்த்து அனுபவிக்கிறார் ஞானி.
தான் தேட ஜெகமெல்லாம் உடன் தேட என்று பாடுகின்றார். இந்த காட்சியிலே உள்ளத்தை பதித்து வைத்து கொண்ட ஞானிக்கு ஒரு பேருண்மை பளிச்சென்று புலப்படுகின்றது. இந்த ஓட்டப்பந்தயத்திலே ஓடி ஓடி இளைத்தேனே, நான் ஆணவம் என்றும் தான் இறைவன் என்றும் நினைத்து கொண்டல்லவா நான் ஓடுகின்றேன். என்ன மடமை இது? எனக்குள் இருந்து கொண்டு தேட வைப்பவன் அவனல்லவா? நான் தானை தேடுவதா? நான் வேறு தான் வேறா? தன்னைத்தான் நான் தேடி நான் காண நான் ஆரோ தான் ஆரோ என்று முடிவு கட்டுகின்றார். டார்வினுடைய பரிணாம நெறி வாழ்க்கையின் குறுகிய அம்சம் ஒன்றைத்தான் விளக்குகின்றது. ஆனால் ஞானியின் பரிணாம நெறியோ மண்ணையும் விண்ணையும் ஆறத் தழுவி பரிபூரணத்தையே விளக்கிவிடுகின்றது. பாடல் முழுவதையும் பார்த்தால் இந்த உண்மை தெளிவாகும். அந்த பாடல், ஊன் தேடும் உயிரேயோ, உயிர் தேடும் உணர்வேயோ, வான் தேடும் மறையேயோ, மறை தேடும் பொருளேயோ, தான் தேட ஜெகமெல்லாம் உடன் தேட, தன்னைத்தான் நான் தேடி நான் காண நான் ஆரோ தான் ஆரோ. இந்த பாடல் இதே கூறும் உண்மையை எக்கார்ட் என்கிற ஜென்ம ஞானியும் சொல்லுகின்றார். இறைவனை வணங்கிக் கொண்டிருந்த போது இந்த தெளிவு அவருக்கு ஏற்பட்டதாம். இறைவா, நானா உன்னை வணங்குகிறேன்? இல்லை, நீயே உன்னை வணங்கிக் கொள்கிறாய் என்று சொன்னாராம். உள்ளுணர்வோடு உண்மையை காணும் போதெல்லாம் அதை பாட்டிலே பாடி தெள்ளத் தெளிவாக கொட்டுவதே நம் முன்னோர்கள் மரபு. இதே விஷயத்தை thirumoolar எப்படி அனுபவித்துச் சொல்கின்றார் என்று பார்ப்போமா? நான் வேறு தான் வேறு என்று தவறாக நினைத்து கொண்டு இறைவனை தேட ஆரம்பித்தாராம். தேடிக்கொண்டிருக்கும் போது உள்ளிருக்கும் இறைவன் நான் என்றும் தான் என்றும் இரண்டில்லை என்பதை அவருக்கு உணர்த்திவிட்டான். அந்த கணத்திலேயே நான் என்கிற நினைப்பு அவரை விட்டு ஒழிந்தது. நான் என்றும் தான் என்றும் நாடினேன், நாடலும் நான் என்று தான் என்று இரண்டில்லை என்பதை நான் என்ற ஞான முதல்வனே நல்கினான். நான் என்று நானும் நினைப்பொழிந்தேனே என்று வியந்து பாடுகின்றார். நான் என்ற வில்லங்கம் அற்ற பிறகு வணங்குவதற்கு ஆள் கிடைக்கவில்லை திருமூலருக்கு.
நான் வரைவற்ற பின் யாரை வரைவது? நான் அவனான பின் யாரை நினைவது என்று சொல்லி பாடுகின்றார். பார்ப்பவன் வேறு, பார்க்கப்படும் பொருள் வேறு என்கிற துவைத நிலையிலே கடவுள் வழிபாட்டுக்கு இடமிருக்கின்றது. இந்த நிலையில் தவமும் தியானமும் அர்ச்சனையும் செய்து கொண்டே இருக்கலாம். இப்படியாக இரண்டு தத்துவமும் ஒன்றித்துவிட்டால் தவம் ஏது, தியானம் ஏது, அர்ச்சனை ஏது? ஆணவ மயக்கத்தை இழந்து பரம்பொருளோடு இரண்டும் ஒன்றாக கலந்த பிறகு திருமூலருக்கு இந்த நிலை ஏற்படுகின்றது. தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தேனே என்று பாடுகின்றார். இதுவே பேரின்ப நிலை. நான் எனும் தன்மையற்று தான் எனும் தன்மையாகும் நிலையைத்தான் பேரின்ப நிலை என்று பெரியோர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஓகே மக்களே, இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறவாமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.